ஊருக்கு டீச்சரா வந்திருக்கேன் கிட்ட கொத்தடிமையா கட்டி நின்னு வேலை செஞ்சாரே பழனிசாமி அவர் தாலை கட்டின பொண்டாட்டி இது என்னன்னு தெரியுமா உங்க எல்லாரும் பொறுத்த வரைக்கும் இது வெறும் நல்ல சட்டத்துக்குள்ள இருக்கிற கரும் பலகையாத்தான் தெரியும் ஆனா உலகத்துக்கே ஒளி கொடுத்த தாமஸ் அல்வா எடிசன் ஹரிஜனங்களுக்கு புது வாழ்வு கொடுத்த டாக்டர் அம்பேத்கர் நம்ம இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி இன்னும் பெரிய பெரிய விஞ்ஞானிகள் தலைவர்கள் எல்லாருமே உருவானது இதுல எழுது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த எழுத்துரிமை எந்த ஊர் மக்களுக்கு தராம இருக்கிறது தப்பு அதை தடுக்கிறதுக்கான உரிமையும் உங்களுக்கு கிடையாது என் புருஷன் கிட்ட வீரமும் என்கிட்ட படிப்பும் இருக்கு அத வச்சு இந்த ஊர் குழந்தைங்களுக்கு இவங்களால பாட சொல்லி கொடுக்க முடியும் இது வரைக்கும் பள்ளிக்கூடமும் வீடும் ஒன்னாவே இருந்துச்சு இனிமே பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாவே இருக்கும் வீடு உங்க சாம்ராஜ்யத்துக்குள்ள இருக்கும்

அப்படி இல்லைன்னா கை வலிக்கிற வரைக்கும் வீசி பார்த்துட்டு முடியலன்னு கை ஓடிடு முடியும் ஓடி அங்க போய் தண்ணி வா போகிற ஊத்தி ரூபாய் ஊற்றி விடுவாரு அப்புறம் சொல்லியாச்சு எல்லாத்துக்கும் காரணம் இவதான் mm <laughs> எதிர்பார்க்கவே இல்லைங்க இவ்வளவு நல்லா விளையாடுறீங்க இதன விளையாட்டு இன்னொரு விளையாட்டு வச்சிருக்கேன் வீடு கட்டி முடிஞ்சிருக்க சொல்ற அப்படி என்ன விளையாட்டு ஐயா என்ன

நீங்க வந்து யாருக்கிட்டயாவது காமிச்சு சொல்லி ஆனா இங்க வந்ததுக்கு தெரிஞ்சது இங்க என்ன யாருக்குமே அது மட்டும் இல்ல இந்த விட்டு போக தெரிஞ்சது இருக்கு என் புள்ள எப்படி இருக்கானு கூட தெரியல உங்க கொஞ்சம் படிச்சவங்கன்னு கேள்விப்பட்ட இத கொஞ்சம் படிச்சு சொல்ல சொல்லுங்க பிள்ளைய விட்ட ஆதரவுக்கு யாருமே இல்லம்மா உங்களுக்கு ஆதரவா நாங்க இருப்போம் உங்களுக்கு மாசம் மாசம் பணம் வர நாங்க ஏற்பாடு பண்றோம் நீங்க போயிட்டு வாங்க பெத்த தாய்க்கு பணம் அனுப்பாதவனால ஒரு மகனா இனி அவன் நினைச்சாலும் அவனால பணம் அனுப்ப முடியாது ஏன் அந்த அம்மாவோட பையன் செத்து ஒரு வருஷம் ஆகுது அவன் செத்துட்டாங்கிறதுக்காக அரசாங்கம் அனுப்பின லெட்டர் இது படிக்க தெரியாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் பெத்த மக செத்தது கூட தெரிஞ்சுக்க முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையே இந்த ஊர்ல தாங்க நடக்குது அதனாலதான் அந்த அம்மாவுக்கு உதவி செய்யறதா சொன்னேன் என்னைக்கு இந்த ஊர் குழந்தைகள்லாம் படிக்கிறாங்களோ அன்னைக்குதான் நமக்கு எல்லா விதமான சந்தோஷம் நீ உள்ள போய் படுத்துக்க என கட்டில் எடுத்து வெளியே உருளைக்கிழங்கு என்ன விலையங்க அதே வேலைதான் ஆனா உனக்கு கொடுக்குறதா இல்ல முதல்ல இடத்த கல்வி பண்ணு பாப்பா ஊரு டே அவங்க சொன்னதுல காதுல விழுகலையா தரது இல்ல போ போ கேற கேட கேளவே உங்களுக்கு தான மாட்டன் போ போ யாருமே எதுவுமே கொடுக்க மாட்டேங்கறங்க இந்த ஆண்டவன் கட்டளைய மீறி என் சாம்ராஜ்யத்துல அக்னி பிரவேசம் பண்ணுவ நீ ஒருத்தன் தான்ட டே நான் பல பேரை பலவிதமா கொலை செய்திருக்கேன்டா ஏன் உன் குடும்பத்தை சேர்த்துதான் தான் சாக வேண்டியவன் தான் ஆனா அணு அணுவா சித்திரவதை பண்ணி தான் உன்னை சாகடிப்பேன் இங்க எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது ரெண்டு பேரும் பட்டினியா கடந்து தான் சாக போறீங்க பழனிசாமி பள்ளிக்கூடம் நடத்த போறியா அல்ல பட்னி கடந்து சாக போறிய அத நான் பாக்கணும் நீ ஆழம் தெரியாம கால விடுறட நீச்சல் கத்துக்கிட்டவனுக்கு ஆழத்தை பத்தி கவலை இல்லை எது நீச்சல் போட நாங்க தயாரா இருக்கு

ரெண்டு நாளைக்கு எடுத்துட்டு போலாட்டு வந்தானப்பா ஒண்ணு பிரச்சனை இல்லையா தங்கப்ப மாதிரி இருந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கீங்க நீங்க கேட்டது தப்பு என்ன கேட்டது தப்புறே கிடையாது புதுசா கல்யாணம் கல்யாணமானவங்க ஒரு நேரத்துல இல்லனால ஒரு நேரத்துல சைட்ல போய் திட்டுவீங்களே உள்ள போய் திட்டு இருக்கேன் கடையா இருபூர்லயும் தான் அழகா இருந்தது அதையும் நீ தட்டிட்டு வந்துட்ட ஒரு நாளைக்கு மூணு ரூபாய்க்கு தான் வியாபாரமாக ஆகுதுன்னா அந்த கடை நடக்கணுமா